ஐயோ டீச்சர் அங்க பாருங்களே.
ஏய் you rascal.
வேண்டாங்க, சின்ன பையன்.
இவனா சின்ன பையன்? ஓமன் படம் பாத்திருக்கியா? அதுல வர குட்டி சாத்தான் தான் இவன். போடா, மரியாதை தெரியாத மண்டு. போய் மேனர்ஸ்னா என்னன்னு கத்துக்க. போ, நிக்காத, போ.
குழந்தைங்க தானே, ஆரம்பத்துல இப்படித்தான் இருப்பாங்க, போக போக சரியா போயிடும்.
குழந்தைங்களே சரி, ஆனா இது from beginning to end without interval ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. இப்பதானே வந்திருக்கிறீங்க, போ போ புரிஞ்சுக்குவீங்க.
அன்பால எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
எதையும் சாதிக்க முடியும், ஆனா இதை சாதிக்க முடியாது.
I'm sorry miss.
மூஞ்சில தண்ணி ஊத்திட்டு போன, திரும்பி வந்து சாரிங்கிறியா? என்ன விஷயம்?
தப்பு செஞ்சுட்டா மன்னிப்பு கேக்குறதா மேனஸ்ன்னு மதர் சொன்னாங்க, மன்னிச்சுக்குங்க.
இனிமே நல்ல பையனா நடந்துக்கணும், என்ன?
இதுதான் குழந்தை மனசு. அந்த மனசு இவகிட்ட இல்லாம போயிடாது.
ம், இதுக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்தா சரி.
சிடுமூஞ்சி சின்னம்மா, சீக்கிரமா சாப்பிடுமா.
இப்படி கொலப்பட்டியா கிடக்கிறத பார்த்தா ஏன் வயிறு எரியுது. கொஞ்சம் குடிமா. ரோசி, நானும் உன்ன மாதிரி மனுஷிதான். எவ்வளவு நேரமா கெஞ்சிக்கிட்டு இருக்க, அதுக்காவது வேணும் வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ம், குட் கேர்ள். இப்பதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேலை போனால் போயிட்டு போகுதுன்னு அந்த குட்டியை ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வந்துட்டுமா?
வாயே, அப்படி ஏதாவது ஆகி உன் சீட்டு கிழிஞ்சிருச்சுன்னா எங்க வீட்டு கதவு உனக்காக திறந்தே இருக்கும்.
நாகி நுழைஞ்சிட போகுது சார்.
நீங்க வராம இருந்தா சரி. ரொம்ப அதிக பிரசங்க தரமா பேசுறீங்க.
நீங்க தான் அதிக பிரச்சனை பேசுறீங்க.
நான் ஏன் பேசுறேன்?
அப்படி வேலை போச்சுன்னா யாரு வீட்லயும் நுழைய வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
சரி சரி, அதை விடுங்க. மொத்தத்துல புதுசா வந்தவ பொசிஷன் என்ன?
இன்னும் ஒரே நாள், அப்ப கணக்கு தீந்துரும்.
உன் சம்பளத்தை வாங்கிக்க.
நான் விரும்புற சம்பளம் இந்த பணம் இல்ல, ரோசியோட அன்புதான். அதை வாங்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
அதை வாங்கிட முடியுங்கிற நம்பிக்கை இன்னுமா வச்சிருக்க?
மதம் பிடிச்ச யானையே மனுஷனோட அன்புக்கு கட்டுப்படும் போது அடம் பிடிக்கிற குழந்தைய அன்பு காட்ட வைக்கிறதா கஷ்டம்னு சொல்றீங்க? மதா, ரோசிக்காக உங்க பர்மிஷன் எனக்கு தேவை.
எதுக்கு?
அவளை நான் வெளியே அழைச்சிட்டு போகணும். மாறுபட்ட சூழ்நிலை அவ மனசை மாத்தோன்னு நினைக்கிறேன்.
ரோசி நில்லு. ரோசி, ரோசி நில்லுமா. ரோசி, உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக நான் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தேன். ஏமா இப்படி இருக்க? உனக்கு என்ன பிடிக்கலையா? சொல்லு, நான் இப்பவே போயிடுறேன். ஆனா இப்படி நீ எந்த உணர்ச்சியும் இல்லாம இருக்கிய, அதான் எனக்கு சித்திரவதையா இருக்கு. ரோசி பிளீஸ்மா, கொஞ்சம் பேசு பிளீஸ். ரோசி, உன்ன மாதிரி இவ்வளவு அழகா உன்னை படைச்ச கடவுள் உனக்கு ஹிருதயத்தை மட்டும் இல்லாம படைச்சிட்டாரு. இல்லனா உன் மேல இவ்வளவு அன்பு காட்டுற என்ன நீ அலட்சியப்படுத்துவியா?
என்ன நீங்க ஒரு நியூஸோட வந்திருக்க, யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க?
அட போடா, உன் நியூஸே எப்பவும் ரோசியை பத்தி தான். அவளே இங்க இருக்காளாம், அப்புறம் நான் நியூஸ் நீ வர்ற.
அதான் இல்ல, வேற நியூஸ்.
என்ன வேற
இந்த பாருற, சபையே கூடியாச்சு. என்ன அது வேற நியூஸ்?
நாளைக்கு சுதந்திர தினம்.
அப்படிங்களா?
அது கூட தெரியாதா?
ஆமா, அத வாங்கி கொடுத்தவங்களே மறந்துட்டாங்க. நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம்?
நாளைக்கு நமக்கு ஒரு ஆள் ஸ்வீட் கொடுக்க போறாரு, அது யாருன்னு சொல்லுங்க.
நம்ம சமயக்காரன்.
அதான் இல்ல.
யாராவது மந்திரிகளா இருக்கும்?
கிடையாது.
ஃபாரின்ல இருந்து டொனேஷன் அனுப்புற யாராவது விஐபியா இருக்கும்?
நோ.
யாருன்னு சொல்லி தொலையேன்.
ரஜினிகாந்த்.
ஐயோ,
ரஜினி அங்கிள் நமக்கு ஸ்வீட் கொடுக்க போறார்.
ஐயோ, ரஜினினா ஸ்வீட்டை நேரடியா கொடுக்க மாட்டாரு, இப்படி சைட்ல போட்டு நம்மள வாயால பிடிக்க சொல்வாரு.
அடி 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 அடி, நாளைக்கு நான் என்ன புடவை கட்டிக்கிறேன்?
புடவையே வேண்டாம் பேண்ட் ஜீன்ஸ் போட்டா அவருக்கு பிடிக்கும்னு.
மிஸ்டர். ஏய், நான் ரஜினிகாந்தோட நின்னு ஒரே ஒரு ஸ்டில் எடுத்துக்கணும்டி.
படமே எடுக்கலாம்.
என்னோட ஆட்டோகிராஃப் புக்ல அவருடைய கையெழுத்து மட்டும்தான் இல்ல.
என்னது கூட தான் இல்ல.
ரஜினி அங்கிள் வர போறது எங்களுக்காக, நீங்கெல்லாம் ஏன் இப்படி அலையறீங்க?
அல்பண்டா.
உங்களையும் சேர்த்து தான் சொன்னேன்.
ஸ்டாஃப் எல்லாரையும் மதர் கூப்பிடுறாங்க, வாங்க.
ஏ ஏ ரஜினி அங்கிளோட நம்ம எல்லாம் போட்டோ எடுத்துக்குவோம்.
ம்
நாளைக்கு வராருல?
ம் ஆ
ஏண்டா ஜான், நீ மட்டும் ஏண்டா பேசாம இருக்க?
ரஜினி அங்கிள நீங்களாம் கண்ணால பாப்பீங்கல்ல, என்னால பார்க்க முடியாது, தொட்டு தான் பார்க்க முடியும். டே பீட்டர், அதுக்கு ஏற்பாடு பண்றியாடா?
Don't worry, Rajini uncle கூட நீ கை கொடுக்க போற, அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஓகே?
இங்கு வருகை தந்திருக்கும் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம் கருணை இல்லத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கருணை இல்லத்து மதர் அவர்களுக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நாள்ல நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை. இப்போ ஒரு படி அரிசியோட விலை நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய். நீங்க எல்லாரும் வளர்ந்து பெரியவங்க ஆகிறதுக்கு இன்னொரு இருபது ஆண்டுகள் ஆகும். அப்போ ஒரு படி அரிசியோட விலை ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் ஆனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த சூழ்நிலையை நீங்க எதிர்க்கிறதுக்கு, அதுல வாழ்றதுக்கு, நிக்கிறதுக்கு உங்களை நீங்க தயார் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த பள்ளிக்கூட படிப்பு மட்டும் பத்தாது. ஆகவே நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க எல்லாரும் ஒரு லட்சியத்தை வச்சுக்கணும். நம்ம நாட்டுல எத்தனையோ பேரு நல்லா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள யாராவது ஒருத்தரை உங்களுக்கு பிடிச்சவரை லட்சியமா வச்சுக்கிட்டு அவரை நீங்க பின்பற்றணும். அதான் என்னுடைய ஆசை.
இப்போது அவர்கள் உங்க எல்லாருக்கும் இனிப்பு வழங்குவார்.
அங்கிள், ஜானுக்கு கண்ணு தெரியாது, உங்களை தொட்டு பார்க்க அவன் ஆசைப்படுறான், கொஞ்சம் கை கொடுங்களேன்.
ரொம்ப thank you uncle.
Rosie, sorry sir, தப்பா நினைக்காதீங்க, இவ கொஞ்சம் மூடி டைப்.
அப்புறம் உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு சாயங்காலம் நான் நடிச்ச ஒரு படத்தை உங்களுக்கு எல்லாம் காட்ட ஏற்பாடு பண்ணியிருக்கேன். படம் அன்னை ஒரு ஆலயம். நல்ல விஷயங்களை மனசுல எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுடுங்க. நான் வரேங்க.
மிஸ்டர் ரஜினி, இதை எடுத்துங்க.
Thank you. சரி, ஸ்வீட் பிடிக்கல பரவாயில்ல, இந்த பூ வாங்கிக்கோமா.
ரோசி,
ஆ.
தாயை பிரிஞ்சு தவிக்கிற அந்த யானை குட்டிய அதோட தாய்கிட்ட சேர்த்துடுப்பா.
அம்மா
அப்பதான் உன் தாயோட ஆத்மா சாந்தி அடையுப்பா.
சரிம்மா, சத்தியமா நீங்க சொல்றதை செய்யறேம்மா, சத்தியமா. அம்மா.